அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. அமாவாசை தினம் அப்படின்னாலே அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் நாம் வந்து இறை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடுகளை நாம் மேற்கொள்வோம். அதே நேரம் மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை தினம் முன்னோர்களுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். பெரும்பாலும் அமாவாசை தினங்கள்ல நாம் இறை வழிபாடுகளை செய்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நாம் முன்னோர்களுடைய வழிபாட்டை வந்து தவறாமல் செய்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிசக்தி நிறைந்த இந்த நாளில் நாம் முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய பட்சத்தில், விரதங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில், பரிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதி நன்மைகள் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதி நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் சில வீரியமிக்க தாக்கங்களும் வந்து இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அமாவாசை தினங்களில் பார்க்கும் பொழுது ராகு பகவானினுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கிறதுனால சில பல மனித வாழ்க்கையில சில மாறுபட்ட நிகழ்வுகள் ஏற்படலாம். பதட்டமான சூழ்நிலை, குழப்பம், பய உணர்வு, இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து இயற்கையாகவே எழுவது அப்படிங்கிறத இயல்பான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூ சூழ்நிலையில நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறதும் வந்து மனித வாழ்க்கையில பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த கிரகங்கள் ஒன்றுக்கொன்று தங்களுடைய நிலைகள்ல குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல நவம்பர் ப பத்தொன்பது அன்று நிகழ இருக்கக்கூடிய அமாவாசை நாளன்று நவக்கிரகத்துல ஏற்படக்கூடிய முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொண்டு நீங்க பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்குதுங்க.
பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சல், ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராகவே இருக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாக செய்யலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க அனுசரித்து செல்வதன் மூலமா எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். தங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை சில கிரகங்கள் உருவாக்கலாம். இருப்பினும் அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெற முடியும். தங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல திருப்தி உண்டாகும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே நேரம் வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு காணப்படலாம். நிர்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமாய் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல சரியாக முடிக்க வேண்டுமே என்று கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருப்பவர்களால வீண் பழி ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்களும் வரலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள்ல கவனமாயிருப்பது அவசியங்க. இந்த காலகட்டத்துல தானும் மகிழ்ச்சியாய் இருக்கணும், தன்னுடன் பழகுபவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதிகரிக்க செய்யும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. மற்றவர்களின் காரியங்கள்ல ஈடுபடும் போது சற்று கவனமாய் இருக்க பாருங்க. உழைப்பு வீணாகலாம், அதனால திட்டமிட்டு எதையும் செய்யறது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது நன்மையை தரும். அதே மாதிரி கடனுக்கு பொருட்களை அனுப்பும் போது எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேல் அதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க.
கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாகவே முடியும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமாகவே இது அமைய பெறப்போகிறது. தொடர் பணிகளால களைப்படைவீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாகவே அமைய பெறப்போகிறது. கட்சி பணிகளுக்காக கடுமையா உழைக்க வேண்டியும் இருக்கலாம். நேரத்தை வீணாக்காம உபயோகப்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்கள்ல எச்சரிக்கை உணர்வுடன் நிற்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு சீராக இருக்கும். வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைக்கிறதுல தாமதம் போன்றவை ஏற்படதாங்க செய்யும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உருவாகலாம். அதிக உழைப்பின் அப்படின்ற பேரில் வேலைகளை செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுசரித்து செல்வதன் மூலமா அனைத்து வித பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளினுடைய எதிர்கால பற்றிய எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளையும் நீங்க இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே நேரம் சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். அரசாங்க வகையில கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி அடையும் அப்படின்னாலும் சிறிது கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அடைவீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல இருந்து புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அலுவலகத்துல ஓரளவுக்கு உற்சாகமான சாதகமான சூழ்நிலையே இருக்கிறது. பணிகள்ல உற்சாகமா ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உயர் அதிகாரிகள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். அதே நேரம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பலருக்கும் இருக்கப்பெறுகிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் அனுகூலமான ஒரு காலகட்டங்க. பணவரவுல குறை ஏதும் இல்லை அப்படின்னாலும் இந்த காலம் அனைத்து விஷயங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம்.
அதே நேரம் அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தீவிர முயற்சியின் பேரிலேயே தங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனா அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டத்தை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்கலாம். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். புதிய பொருள்களின் சேர்க்கையும் உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேச பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கவும் செய்யலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படும். குடும்பத்துல உறவினர்களால சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களால வாழ்க்கையில சில நல்ல திருப்பங்களும் ஏற்பட செய்யும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி அடைவீங்க. அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. தந்தையின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில அலைச்சலும் அதிகப்படியான செலவுகளும் ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் தங்கள் பணிகள்ல உதவிகரமாகவே இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயரும்.